வணக்கம் நண்பர்களே, பிரேக் டைம் பஞ்சாப். இன்னைக்கு நம்ம பார்க்க போற சம்பவம் ரொம்ப கொடூரமானது, துயரமானது. நேற்று இரவு குவெட்டாவிலிருந்து பெஷாவருக்கு போய்கிட்டு இருந்த ஜாப்பர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் பலூஸ் விடுதலை இயக்க போராளிகளா கடத்தப்பட்டது. ரயில் வெடிகுண்டு வச்சு தடம் புரட்டப்பட்டது. பயணிகள் மேலேயும் போராளிகள் துப்பாக்கி சூடு நடத்தினாங்க. என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு குழப்பமான சூழ்நிலை. pakistan ராணுவம் சொல்றது என்னன்னா, இந்த சம்பவத்துல 33 பலூஸ் போராளிகள், 20 பயணிகள், 4 படைவீரர்கள் இறந்துட்டாங்கன்னு சொல்லாங்க. ஆனா இறந்தவங்க எண்ணிக்கை 100 வரைக்கும் இருக்கலாம்னு சில தகவல்கள் சொல்லுது. ரயில்வே ஊழியர்களும் பாதுகாப்பு படையினரும் இதுல அடக்கம். மீட்பு பணிகள் தீவிரமா நடந்துச்சு. சுமார் 190 பயணிகள் பத்திரமா மீட்கப்பட்டாங்க. ஆனா பலூஸ் போராளிகள் இவர்கள் 14 பேரை கடத்தி வச்சிருக்கோம்னு சொல்லாங்க. மொத்தம் எத்தனை பேர் ரயில பயணம் பண்ணாங்கன்னு இன்னும் குழப்பம் இருக்கு. 400க்கும் மேல பயணிகள் இருந்ததா சொல்லாங்க. பலூஸ் போராளிகளோட கோரிக்கை என்னன்னா, பலூஸ் அரசியல் கைதிகளையும் போராளிகளையும் 48 மணி நேரத்துக்குள்ள விடுதலை பண்ணணும்னு சொல்றாங்க. பலூஸ் விடுதலைக்கான போராட்டத்தின் ஒரு பகுதியா இந்த தாக்குதல் நடத்தியதா சொல்லிட்டாங்க. ஜெக் நூற்றுக்கணக்கான pakistan படை வீரர்களும் ஹெலிகாப்டர்களும் மீட்பு பணிகள்ல ஈடுபட்டாங்க. போராளிகள்ல தற்கொலைப்படை வீரர்களும் இருந்ததால மீட்பு பணி ரொம்பவும் ஆபத்தானதா இருந்துச்சு. பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இந்த தாக்குதலை கண்டிச்சு, இது பயங்கரவாதம்னு சொல்லி பயங்கரவாதத்துக்கு எதிரான போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவோம்னு சொல்லி இருக்கார். பிரேக் டைம் 1.5. இந்த தாக்குதலோட பாதிப்பு ரொம்ப அதிகம். பஞ்சாப், சிந்த பகுதிகளில் இருந்து பலூசிஸ்தானுக்கு போற ரயில் சேவைகள் நிறுத்தி வச்சிருக்காங்க. பாதுகாப்பு பத்தியும், குறிப்பா சீனா முதலீடு பண்ணியிருக்க குவாடர் துறைமுகம் பத்தியும் கவலைகள் அதிகரிச்சிருக்கு. குவாடர் துறைமுகம் சீனாவோட பெல்ட் அண்ட் ரோட் திட்டத்துல ரொம்ப முக்கியமானது. ஜெக் இந்த தாக்குதலை சீனாவும் கண்டிச்சிருக்கு. பயங்கரவாதத்துக்கு எதிரான பாகிஸ்தானோட முயற்சிகளுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கு. இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. அடுத்தடுத்த தகவல்களுக்கு காத்திருங்க. பாதுகாப்பா இருங்க. பிரேக் டீம் he.